Vijay அவர்கள் நாகப்பட்டினத்துல ஈழத்தமிழ் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும், தாய் தாய் பாசம் கொண்ட தலைவனை இழந்து தவிக்கிற ஈழ ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்ற கருத்துக்களை சொல்லியிருக்காரு.
ஈழத்தமிழர்கள் பிரச்சனை உச்சத்திலே இருந்த காலத்தில் அவர் வாய் திறந்து எதுவும் பேசியதாக தெரியவில்லை. அப்படி ஒரு கருத்து அவரிடத்திலே இருந்ததா என்றும் தெரியவில்லை. முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் ஈழத்தமிழர்களுக்காக எண்ணற்ற பல போராட்டங்கள் நடந்திருக்கின்றன. இன்றைக்கு திடுமென ஈழத்தமிழர்கள் பற்றி பரிதாபமாக காட்டிக்கொள்கிற முயற்சி வெறும் அரசியலுக்கானது என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது. இந்த உணர்வு உண்மையான உணர்வாக இருந்திருக்குமே ஆனால் அப்போதே அது வெளிப்பட்டிருக்க வேண்டும். அப்படி வெளிப்பட்டதாக எனக்கு தெரியவில்லை. அவருக்கு வேறு எந்த வகையிலும் அரசோ காவல்துறையோ நெருக்கடி தருவதாக எனக்கு தெரியவில்லை. சுதந்திரமாக பயணிக்கிறார், சுதந்திரமாக அவர் பேசுகிறார். திமுக எதிர்ப்பு என்பதை விட திமுக வெறுப்பை அவர் அரசியலாக பேசிக்கொண்டிருக்கிறார். எதிர்ப்பு என்பது வேறு, வெறுப்பு என்பது வேறு. அவர் தான் என்ன செய்ய போகிறோம், தான் என்ன செய்ய போகிறேன் என்பது குறித்து அவர் இதுவரை பேசியதாக தெரியவில்லை. திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு, திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கு, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு எதிரான கருத்துக்களை வெறுப்பு அரசியலாக முன்வைக்கிறார். வெறுப்பு அரசியல் மக்களிடத்தில் பெரிதும் எடுபடாது.
இன்றைக்கு congress கட்சி தலைவர் திரு செல்வ பெருந்தகை பேசுகிறார். அவர் பல கட்சியிலிருந்து வந்தவர். இந்த பிச்சைக்காரர் ஒட்டு போட்ட சட்டை போட்டிருப்பாங்க பாத்தீங்களா? பிச்சைக்காரர் ஒட்டு போட்ட சட்டை மாதிரி இவர் பல கட்சிக்கு போயிட்டு வந்திருக்கார். அப்பப்போ எந்த கட்சிக்கு போறாரோ அந்தந்த கட்சியுடைய கொள்கையை கடைபிடிக்கிறவர் தான் செல்வ பெருந்தகை. முன்னாள் congress கட்சி தலைவர் திரு அழகிரி அவர்கள் ஒரு கருத்தை சொல்கிறார். இன்றைக்கு கூட்டணி கட்சியில அங்கம் வைக்கின்றோம், எங்களுக்கு கூடுதலான இடம் வேண்டும், ஆட்சியிலே பங்கு வேண்டும் என்று அழகிரி கோரிக்கை வைக்கிறார். ஆனால் ஒரு congress கட்சியுடைய தலைவராக இருந்து செல்வ பெருந்தகை என்ன சொல்கிறார்? rahul gandhi யே ஆட்சியிலே பங்கு கேட்கவில்லை, நீங்கள் கேட்காதீர்கள் என்று சொல்கிறார். உண்மையிலேயே congress கட்சி தொண்டனாக இருந்தால், congress கட்சி மீது பற்று இருந்தால், ஆரம்ப காலத்திலிருந்து congress உக்கு உழைத்துக் கொண்டிருந்தால் அந்த எண்ணம் வந்திருக்குமா?
நான் முதல்ல congress கட்சி மேல நான் விசுவாசமா இருக்கனா இல்லையான்னு எங்க தொண்டர்களுக்கு தெரியும், எங்க தலைமைக்கு தெரியும். நான் அவரு கேட்கிறேன், அதிமுகவில் விசுவாசமா இருக்காரா? அதிமுக மீது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசுவாசமா இருக்காரா? அந்த கட்சி ஆரம்பிச்சது யாரு? எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆர். அந்த கட்சியை தூக்கி நிறுத்தினது யாரு? புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள். இவங்க ரெண்டு பத்தியும் பாஜக கிரிட்டிசைஸ் பண்ணாங்கல்ல, எம்ஜிஆரை பத்தி என்னென்ன பேசக்கூடாதோ அதை பேசினாங்க.
அம்மையார் ஜெயலலிதாவை பற்றி அவர் தண்டனை பெற்றவர், ஊழல்வாதி, அபராதம் கட்டியவர், சிறை தண்டனை அனுபவித்தன்னு பேசினாங்கல்ல, அந்த கட்சி கூட போய் கூட்டணி வைக்கலாமா? அவர் விசுவாசமா இருக்காரு அந்த கட்சிக்கு? முதல்ல அதிமுக அவர் விசுவாசமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பேசட்டும். எங்க கட்சியை பேச்சு பத்தி பேசுறதுக்கு எந்தவித அருகதையும் தகுதியும் அவர் கிடையாது. நாங்க ஒன்றையும் நாற்காலிக்குள்ளேயோ டேபிளுக்குள்ளேயோ தவழ்ந்து போய் காலெல்லாம் பிடிச்சி பதவிக்கு வரல. அதை நாங்க எப்படி கட்சியை நடத்துறதுன்னு எங்களுக்கு தெரியும். அவருக்கு என்னங்க கவலை? அவரு அவங்க கூட்டணியை பத்தி கவலைப்பட சொல்லுங்க, கட்சியை பத்தி கவலைப்பட சொல்லுங்க. அவங்க கட்சியிலேருந்து ஒருத்தரா தலைவர்கள் வெளியே போயிட்டு இருக்காங்க, அவங்க கூட்டணியிலேருந்து வெளியே போயிட்டு இருக்காங்க. ஏன் எங்க கூட்டணியை பத்தியும் காங்கிரஸை பத்தியும் அவருக்கு அவ்வளவு பெரிய கவலை? எங்களுக்கு congress மேல விசுவாசம் இல்லைன்னா இவருக்கு அதிமுக மேல விசுவாசம் இருக்கா நான் கேட்கிறேன். ஃபர்ஸ்ட் அவரை சரி பண்ணிக்க சொல்லுங்க, அவர் முதுக பார்க்க சொல்லுங்க. திருப்பி அவர் ஒரு விரலை காட்டினா நாலு விரல் அவரை காட்டுது. காங்கிரசுக்கு அதிகமான தொகுதிகளை பெற்று தருவது எடப்பாடி பழனிசாமி அவர்களா, இல்லை எங்க தலைமையா நாங்களா? இருங்க, திமுக கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தைக்கோ தொகுதி பேச்சுவார்த்தைக்கு எடப்பாடி பழனிசாமியை கேட்டு எங்களை வாங்கி தருவாரு? எங்க கிட்ட தலைவர்கள் இருக்காங்க, எங்க அகில இந்திய தலைமை இருக்கு, எங்க அகில இந்திய தலைமை முடிவு பண்ணோம். இவருக்கு என்ன அவ்வளவு பெரிய கவலை? எங்க இருந்துட்டு கவலைப்படுறாரு? என்ன சொல்ற, ரத்தன கம்பளம் விரித்து உங்களை அழைக்கிறேன்னு கம்யூனிஸ்டுகளை கூப்பிட்டாரு. அவங்க என்ன சொன்னாங்க? அது ரத்தன கம்பளம் இல்ல, ரத்த கம்பளம் அப்படின்னாங்க. உடனே அவங்கள வந்து கடிச்சு குதிர ஆரம்பிச்சாரு, அவங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சாரு. இப்ப நாங்க அவருக்கு எதிராக நீங்க தவறு அப்படின்னு சொல்றதுனால இப்ப எங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிக்கிறார்.
மக்களை மட்டும் நம்பி தேர்தல் களத்துக்கு வந்த ஒரே தலைவர் எங்களுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார். ஜூலை மாதம் ஏழாம் தேதி துவங்கி இன்றைக்கு நூத்தி ஐம்பத்தி நான்காவது தொகுதியாக இன்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் குன்னூர் தொகுதியில் தனது பிரச்சாரத்தை நிறைவு செய்திருக்கின்றார். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், மக்கள் மீது உள்ள நம்பிக்கை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் உண்டு. கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் அமையும், இன்னும் காலம் இருக்கின்றது. கடைசி நேரத்தில் கூட கூட்டணி வரலாம், சேரலாம், இருக்கின்ற கூட்டணி கூட பிரியலாம். ஆனால் மக்கள் மன்றத்தை மட்டும் நம்பி தேர்தல் கள மக்களை சந்திப்பதற்கு வந்த இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவருடைய தலைவர் எங்களுடைய எடப்பாடியார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.